காவியா, என்னம்மா குடிக்கிறீங்க?
ஜூஸ்.
ஜூஸா? ஆ, என்ன ஜூஸு?
Da. Double juice.
என்னது?
Double juice.
ஆ, நல்லா இருக்கா? ம்,
நல்லா இல்ல.
நல்லா இல்லையா? அப்போ கொண்ட அம்மாக்கு. பொய் சொல்றியா நல்லா இல்லைன்னு?
தோசை ஊத்திச்சே.
ஆ ஆ
தோசை. தோசை ஊத்திட்டேன்.
அப்படியே கொண்டாங்க. ஆ, ஓ, ஜூஸ் குடிக்கிறேன்னு டான்ஸ் ஆடுறீங்களா? ஆ, ஐ, ம்.
கோழ தண்ணியில் வச்சு.
என்னம்மா வருது?
கோழுது.
குளிருதா? ஏய், இப்படி இப்படி ஆடு. நல்லா இருக்கா ஜூஸு? நல்லா இல்லைன்ன யார் போட்டு கொடுத்தா? ஆ,
அக்கா.
ஐஸ்கிரீம்லையா?
அக்கா உள்ளக்கு.
உள்ள இருக்கா? சரி, எல்லாத்துக்கும் ஒரு பாய் சொல்லிருங்க. Good morning. Subscribe பண்ண சொல்லுங்க சேனலை.
செக் பண்ணி.
ஆ, ஓகே.